டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வை TRB board இந்த 2025ல வந்து நடத்த போகிறாங்க. TRB வெப்சைட்டில் நியமன தேர்வுக்குன்னு சொல்லி சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த சிலபஸை எடுத்து படிக்கும்போது உங்களால் ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும். இந்த நியமன தேர்வை பொறுத்த மட்டும் மொத்தம் 2 எக்ஸாம் இருக்குது. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். இந்த பாரதிதாசன் பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் UGTRB நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்கு பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வை TRB board இந்த 2025ல வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது டெட் எக்ஸாமில் பேப்பர் 2 நான் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் TRB வெப்சைட்டில் நியமன தேர்வுக்குன்னு சொல்லி சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த சிலபஸை எடுத்து படிக்கும்போது உங்களால் ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி நான் போன வருஷம் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன், எனக்கு வந்து மார்க் வந்து வரல, 1 மார்க்கு 2 மார்க்கு 5 மார்க்கில் வந்து மிஸ் ஆகிட்டேன். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் வந்து நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், மெயின் எக்ஸாம் வந்து நல்லா பண்ணியிருந்தேன் அப்படின்னுமே வந்து நிறைய டீச்சர்ஸ் இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் தகுதியாக மட்டும்தான் இருக்கீங்க, அதாவது எலிஜிபிள் மட்டும்தான். ஆனால் அரசு டீச்சர் ஆகணும், ஒரு அரசு பள்ளியில் அரசு டீச்சர் ஆகணும், 6 to 10th வரைக்கும் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னா நியமன தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது TRB ரெக்யர்மெண்ட் போர்டு இந்த 2025ல நியமன தேர்வை வந்து நடத்த போகிறாங்க. நீங்கள் டெட் எக்ஸாம் அதாவது டெட்டில் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த நியமன தேர்வை பொறுத்த மட்டும் மொத்தம் 2 எக்ஸாம் இருக்கு. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். நீங்கள் மார்னிங் செஷனில் வந்து மெயின் எக்ஸாம் வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க, ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய தமிழ் பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை அப்படின்னா எக்காரணம் கொண்டு வேல்யூஷனுக்கு போகாது. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக்கு, அதாவது தமிழ் புத்தகம் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி +1 +2 சிறப்பு தமிழ் அதையுமே நீங்கள் நல்லா படிக்கீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து தகுதி ஆயிடலாம். நான் வந்து குரூப் 4க்கு படித்தேன், போன வருஷம் எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ நான் இந்த வருஷம் வந்து எக்ஸாமுக்கு படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ரீசன் சொன்னீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமும் உங்களை விட்டு கை நழுவி போயிடும். ஸோ படித்தா மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் BT assistant UGTRB Tamil பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பாரதிதாசன் பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸுமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு எக்ஸாம் நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிலபஸ் வந்து நல்லா பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்குற பட்சத்தில் ஈஸியாகவே வந்து இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் அலகு 1, இதில் பேச்சு மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும், அதாவது அந்த காலத்திலிருந்து இப்போ 2025க்குமே வந்து 2025 வரைக்குமே தமிழ் மொழியின் வளர்ச்சி வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு, எப்படி இந்த தமிழ் மொழி வந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி A to Z வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் அலகு 1ல. அலகு 2 பொறுத்த மட்டும் சங்க இலக்கியங்கள். ஸோ இதில் வந்து கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, அதே மாதிரி பத்து பாட்டு, முல்லை பாட்டு, குறிஞ்சி பாட்டு, இதனுடைய டீட்டெயில், ஆசிரியர் குறிப்பு, அந்த ஆசிரியர் எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழுக்காக அவர்கள் செய்த தொண்டுகள் என்ன, அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் அண்ட் மேற்கோள்கள் வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். அலகு 3 பொறுத்த மட்டும் சங்க இலக்கியங்களில் புறம், 8 தொகை, பதிற்று 10, திருமுருகாற்றுப்படை, இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே இருக்கு. இந்த நூல்களின் சிறப்பு தன்மைகள், ஆசிரியர் குறிப்பு எக்ஸெட்ரா இது எல்லாத்தையுமே வந்து அலகு 3ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அலகு 4 பொறுத்த மட்டும் அற இலக்கியம், இதுல திருக்குறள், நாலடியார், இன்னா 40, இனியவை 40, இந்த மாதிரி பல்வேறு நூல்கள் இருக்கு. இதை பத்தியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு 5 பொறுத்த மட்டும் சமய இலக்கியங்கள், அதாவது காப்பியங்கள், சமானம்னா என்ன, பௌத்தம்னா என்ன, சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, கிறித்துவம்னா என்ன, இதுல உள்ள மிக முக்கியமான சப்டாபிக் எல்லாமே இருக்கு. சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஈஸியா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்து அலகு 6 பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியங்கள், இதுல பரணினா என்ன, உலா, கலம்பகம், குறவஞ்சி எக்ஸெட்ரா இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அலகு 7 பொறுத்த மட்டும் தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்காலக்காரிகை இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதை வந்து படிக்கணும். அதே மாதிரி அலகு 8 பொறுத்த மட்டும் உரைநடை இலக்கியம்னா என்ன, சிறுகதைனா என்ன, புதினம்னா என்ன, நாடகம்னா என்ன, மொழி பெயர்ப்புனா என்ன, ஒப்பிலக்கியமும் திறனாய்வும்னா என்ன. அதே மாதிரி அலகு 9ல பார்த்தோம் அப்படின்னா மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பாடல்கள், திரைப்பட பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற பாடல்கள், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு 10 பொறுத்த மட்டும் இதழியலும் கணினி தமிழியலும் இதை பற்றி வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்குமே வந்து படிச்சிருப்போம். நம்ம டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டதுனால வந்து நம்மளும் ஒரு டீச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாமல் அகைன் இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அப்டேட்டாக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து இந்த எக்ஸாமில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நம்ம இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து பாடம் சார்ந்த வினாக்கள் தான் வந்து கேட்க போகிறாங்க. அதாவது 150 வினாக்கள் இருக்கு, 150 மதிப்பெண்கள். இந்த 150 வினாக்களுமே வந்து முழுமையாக வந்து நீங்கள் தமிழ் பாடம்னா தமிழ் பாடம் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். இந்த சிலபஸில் 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்ல எங்க இருந்து வேணா ஸ்கூல் புக்காக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கலாம், ஒரு யூஜி புக்காக இருக்கலாம், எங்க இருந்து வேணா இந்த சிலபஸ் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அங்கிருந்து வினாக்கள் கேட்பாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் போன வருஷம் வந்து படித்தேன், ஆனால் எனக்கு வந்து எக்ஸாமில் மார்க்கே வரல, டெஸ்ட் பேஜெல்லாம் போட்டு பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும். ஒரு டாபிக் படித்தா கூட அந்த டாபிக் சார்ந்த ஒரு டெஸ்ட் பேஜை போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த டாபிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க. ஏன்னா நமக்கு 3 ஹவர்ஸ் கொடுக்காங்க, அந்த 3 ஹவர்ஸில் 150 கொஸ்டின் வந்து எப்படி வேணா இருக்கும். ஏன்னா சிம்பிளாக பார்த்த உடனேலாம் வந்து டக்கு டக்குன்னுலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். நம்ம அந்த டாப்பிக்கை வந்து நல்லா படிச்சிருப்போம், பட் இருந்தாலுமே கொஸ்டின் வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஆன்சர் வந்து அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி வந்து குழப்பம் அடைய செய்யும். அப்படி இருக்கும்போது டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் நம்மளை முழுமையாக மாற்றக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் UGTRB நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்கு பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த பாரதிதாசன் பேஜில் முழுக்க முழுக்க இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எல்லாமே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் தமிழில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் அண்டு டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தமிழ் தகுதி தேர்வு வந்து கவர் ஆகும், மெயின் எக்ஸாம் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் ஆயிரும். இல்லை நான் வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட் பேஜ் கவர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மெயின் எக்ஸாம் டெஸ்ட் பேஜுமே வந்து கவர் ஆகும். ஸோ டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் டெஸ்ட்டுக்கான டாபிக் ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூல் அண்ட் டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே வந்து அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சுருக்கேன், நான் வந்து தமிழ் பாடம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த பாரதிதாசன் பேஜில் ஜாயின் பண்ணி நீங்களுமே வந்து தகுதி பெறக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TET paper 2 pass பண்ணி அவங்களுடைய பாடம் தமிழ் பாடமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் என்ன, அந்த யூனிட்ல உள்ள டாபிக் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 2025 நியமன தேர்வை கண்டிப்பாக TRB board வந்து நடத்துவாங்க. நீங்கள் தன்னம்பிக்கையோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும்.